Hello viewers, welcome to Brzeelife channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா aviyal recipe தாங்க. இந்த aviyal recipe வந்து கேரளா ஸ்டைல் இல்லைன்னா பிராமின் ஸ்டைல்னு சொல்லலாம். கல்யாண வீடு பந்திங்களில் ரொம்பவே இம்பார்ட்டண்ட் இந்த ரெசிபி வந்து. இந்த டிஷ்ஷுக்கு வந்து ரொம்ப சிம்பிளான இன்க்ரீடியன்ஸ் தான் தேவை. இதுக்கு வெஜிடபிள்ஸ் மட்டும், நமக்கு விருப்பமான காய்கள் எது வேணால் எடுத்துக்கலாம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாத பாருங்கள், அப்போ தான் நான் சொல்கிற அளவுகள் புரியும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க எப்படி செய்யுது பார்க்கலாம். இப்போ ஒரு பேன் வச்சு எண்ணெய் சூடாகிட்டு இருக்குது. எண்ணெய் ஊற்றிக்கலாம் பேனில். ஸ்டவ் வந்து ஃபஸ்ட்டு ஹை ஃப்ளேம் வச்சுட்டு அப்புறம் ஸ்லோ பண்ணிக்கணும். சிம் பண்ணிவிட்டு இப்போது ஒவ்வொரு காய்கறிகளாக சேர்த்துக்கலாம். வெள்ளை பூசணிக்காய் ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கிறேன். கத்திரிக்காய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் அளவுகள் வந்து கூட குறைய உங்களுக்கு எவ்வளோ தேவையோ சேர்த்துக்கோங்க. அடுத்து மஞ்சள் பூசணிக்காய் சேர்த்துக்கிறேன். வாழைக்காய் சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி நீள நீளமாக எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறமா பீன்ஸு, நெக்ஸ்ட்டு கேரட் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு இதில் வந்து கத்திரிக்காய் கூட முருங்கைக்காய் சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு, உங்களுக்கு என்ன காய் பிடிக்குதோ நீங்கள் அவரைக்காய் அது மாதிரி எது வேணால் சேர்த்துக்கலாம். இப்போ எனக்கு வந்து வீட்டில் என்ன வெஜிடபிள்ஸ் இருக்கோ அதை நான் சேர்த்துக்கிட்டேன். இப்போ வந்து லைட்டாக வதக்கி கொடுத்துக்கிட்டு, ஃபுல்லாக வதங்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ மஞ்சத்தூள், கொஞ்சமாக சால்ட்டு, இந்த ரெசிபிக்கு தேவையான சால்ட்டை நான் இப்போவே போட்டுட்டேன். இப்போ லைட்டாக எண்ணெயில் வதக்கி கொடுத்துக்கலாம். ஃபுல்லாக வதங்கணும்னு அவசியம் இல்லை. லேசாக அப்படி சாட்டே பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துப்போம். ஒரு ஹாஃப் டம்ளர் இருக்கும் அளவு. மறுபடியும் இந்த சால்ட்டு மிக்ஸ் ஆகிறதுக்காக கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு மூடி போட்டு கொஞ்சம் வேக விடலாம். இது வந்து ரொம்ப நேரம் வேகக்கூடாது, செமி குக்கில் தான் இருக்கணும். ஆஃப் குக்கு, அதாவது 50 to 60% தான் வேகணும். ரொம்ப குழைவாக வேகக்கூடாது. இப்போது அதுக்குள்ளே ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஒரு 2 க்ரீன் சில்லிஸும் தேங்காய் ஒரு கால் மூடி தேங்காய் அளவு இருக்கும். இது கட் பண்ணி அதில் போட்டிருக்கேன். சீரகம் ஒரு ஸ்பூன் சேர்த்துப்போம். இப்போது இதை மிக்சியில் போட்டு தூள் பண்ணி கொர கொரப்பாக எடுத்துக்கணும். தண்ணி ஊற்றி அரைக்கக்கூடாது. பல்ஸ் மோடில் கூட அந்த மாதிரி பண்ணிக்கலாம், துருவுன மாதிரி. இப்போது காய் 50% வெந்துருச்சு. இப்போது இந்த தூள் பண்ண மசாலாவை சேர்த்துக்கலாம், தேங்காய் மசாலா. இப்போ இந்த மாதிரி ஈவனாக கலந்து கொடுக்கலாம். ரொம்ப நேரம் அடுப்பில் வைக்கணும்னு இல்லை. தேங்காய் போடும்போது அந்த ஹீட்லேயே கொஞ்சம் லைட்டாக கலந்துட்டு இப்போது கெட்டி தயிர் ஒரு ஹாஃப் கப்புக்கு சேர்த்துக்கலாம். தயிர் சேர்க்கும் போது நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஏன்னா தயிர் போட்டால் நீத்துரும். அதனால ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அந்த ஹீட்லேயே இதை கலந்து கொடுக்கணும். இப்போ பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு தாளிப்பு கொடுத்துடலாம். தேங்காய் எண்ணெயில் தாளித்தது வெறும் கருவேப்பிலை தான் போட்டேன், கடுகு சீரகம்லாம் போடலை. நீங்கள் வேணும்னா சேர்த்துக்கலாம். ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ரொம்ப அருமையாக இருக்கும் டேஸ்ட்டு. ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.